ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தைந்து கிலோ சாதம், பத்து கிலோ காய்கறிகள், பழ வகைகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் கொண்டு சிறப்பு பூஜை, தீபாராதனை நடைபெறுவது வழக்கம். சிவஸ்தலங்களில் அன்னாபிஷேகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தில் அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அன்னாபிஷேகம் நேற்று வெகு விமர்சையாக நடந்தது. கோவில் கருவறையிலும் மற்றும் அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதியிலும் சுவாமிக்கு இருபத்தைந்து கிலோ சாதம், பத்து கிலோ காய்கறிகள், வடை, பல்வேறு விதமான பொரியல்கள் மற்றும் பழ வகைகள், உணவுப் பொருட்கள் கொண்டு பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அன்னாபிஷேகம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. பௌர்ணமி மற்றும் அன்னாபிஷேக விழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு அன்னம் சார்த்தப்பட்டது. சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுவதால் மதியம் மூன்று மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை பக்தர்கள் அனுமதிக்கப்படவில்லை. அதன் பிறகு அன்னாபிஷேகத்தை காண ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு நீண்ட வரிசையில் சென்று சிவலிங்கத்தை வழிபட்டு தொடர்ந்து அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கிரிவல பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் கோவிலில் உள்ள சிவலிங்கத்திற்கு காய்கறிகள், பழங்கள் மற்றும் அன்னம் சார்த்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா மாதம் மாதம் வரும் பௌர்ணமி கிரிவலம் உலக பிரசித்தி பெற்றது. இது போன்ற நாட்களில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலம் மேற்கொண்டு வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் ஐப்பசி மாதம் பௌர்ணமியானது நேற்றிரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்கி இன்றிரவு ஏழு இருபத்தி ஒன்பது மணிக்கு நிறைவடைய உள்ளதால் பக்தர்கள் நேற்றிரவு கிரிவலம் மேற்கொள்ளலாம் என்று அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து ராஜகோபுரம் எதிரே கற்பூரம் ஏற்றி பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் நகரில் தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களில் ஒன்றானதும் இரண்டு கருவறைகள் கொண்டதுமான சைவ சமய குரவர்கள் நால்வரால் பாடல் பெற்று அருள்மிகு இளங்கிள்ளி அம்மன் உடனுரை ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் ஐப்பசி அஸ்வினி நட்சத்திரத்தையொட்டி அன்னாபிஷேக விழா நடைபெற்றது.
இந்த விழாவை ஒட்டி கோவில் வளாகம் முழுவதும் வாழை மரம், மாவிலை தோரணம், தென்னங்கீற்று தோரணம் மற்றும் காய்கறிகளாலும் பழங்களாலும் மின் விளக்குகளாலும் மிக அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஆட்சீஸ்வரர் மற்றும் உமையாட்சீஸ்வரர் ஆகிய இரு சுவாமிகள் மீது இருநூறு கிலோ அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் கோவில் சிவாச்சாரியார் சங்கர் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்களும் முழங்க மேளதாளங்கள் ஒலிக்க சிறப்பு ஆராதனையும் அதன் பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பழனிமலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினங்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழாவிற்கான திருப்பணிகளை இந்து சமய அறநிலைத்துறை கடந்த சில மாதங்களாக மேற்கொண்டு வருகிறது. திருப்பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் கோவிலில் குடமுழுக்கு விழா நடத்த ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அடுத்த மாதம் எட்டாம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதனையடுத்து இன்று குடமுழுக்கு விழா நடத்துவதற்காக முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு முகூர்த்த கால் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நடப்பட்டது. நிகழ்ச்சியில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணி மற்றும் கோவில் அதிகாரிகள், பக்தர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருமெஞ்ஞானத்தில் மிகவும் பழமையான அப்பர், சம்பந்தர், சுந்தரர் என மூவராலும் பாடல் பெற்று இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான பிரம்மபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு பிரம்மபுரீஸ்வரருக்கு பால், பன்னீர், தேன், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அன்னம், காய்கறி, பழங்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னாபிஷேக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருள்மிகு பூவனநாத சுவாமி உடனுரை அருள் தரும் செண்பகவல்லி அம்மன் கோவில் ஐப்பசி மாத திருக்கல்யாண திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதற்கான கொடியேற்ற நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் ஸ்ரீ விநாயகருடன் அம்மன் சன்னதி முன்பு அமைந்துள்ள கொடிமரம் முன்பாக எழுந்தருளினார். வீதி உலா வந்த கொடிப்பட்டத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கும் நந்திக்கும் மாப்பொடி, மஞ்சள், பால், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது.
பட்டுப்புடவை அணிவித்து மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்ட கொடிமரத்திற்கு பூஜைகள் நடைபெற்று மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவினை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் மண்டகப்படிதாரர் சார்பில் சிறப்பு பூஜைகள், சுவாமி அம்பாள் ரதவீதி உலா நடைபெற உள்ளது. ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர். ஐப்பசி மாத பௌர்ணமி என்பது மிகவும் மகத்துவமான புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில்தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வார்கள். சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி பௌர்ணமி நாளில் செய்யப்படும் அன்னாபிஷேகமே அனைத்து அபிஷேகங்களிலும் உயர்வான அபிஷேகமாக கருதப்படுகிறது. ஐப்பசி பௌர்ணமியான இன்று நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை ஒட்டி சுவாமிக்கு காலை சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து பால், மஞ்சள், தயிர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும், தொடர்ந்து ஐம்பது கிலோ அரிசி மூலம் தயார் செய்யப்பட்ட சாதத்தால் அன்னாபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு அன்னத்தால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னாபிஷேகம் செய்த சாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே உள்ள அம்மைய நாயக்கனூரில் சுயம்புலிங்க வடிவில் சிவபெருமானும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத கதலி நரசிங்க பெருமாளும் ஒரே கருவறையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் சுமார் எண்ணூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு அபூர்வ கோவில்களில் ஒன்றான இக்கோவிலில் இன்று ஐப்பசி மாத பௌர்ணமி நாளை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்ட சுயம்புலிங்க சிவனுக்கும் பெருமாளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான சிவனடியார்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு வாழ்த்து பாடல் பாடி வழிபட்டு அருள் பெற்று சென்றனர். இந்த விழாவில் திண்டுக்கல், மதுரை, தேனி, பெரியகுளம், வத்தலகுண்டு, நிலக்கோட்டை, சின்னாளப்பட்டி, சோழவந்தான், வாடிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் ஐப்பசி மாத ஊஞ்சல் உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் தம்பதி சமேதராய் ஊஞ்சலில் காட்சியளித்த பெருமாளை பக்தர்கள் ஏராளமானோர் வழிபட்டு சென்றனர்.
நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலமான மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான ஐப்பசி ஊஞ்சல் உற்சவ விழா நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவங்கி வரும் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. அஷ்டாங்க விமானத்தின் கீழ்த்தளத்தில் கூடலழகர் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கும் சிறப்பு பெற்ற இத்திருக்கோவிலில் ஐப்பசி ஊஞ்சல் உற்சவத்தை முன்னிட்டு முன்னதாக உற்சவர் சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் தம்பதி சமேதராய் பல்லக்கில் தீவட்டி பரிவாரங்களுடன் கோவில் உள்பிரகாரத்தை வலம் வந்து கோவிலில் ஏகாதசி மண்டபத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை அடுத்து வண்ண மலர் மாலைகள் மற்றும் ஆபரணங்கள் சூடி ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனையடுத்து பெருமாளுக்கு அடுக்கு தீபம் உள்ளிட்ட பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் தம்பதி சமேதராய் ஊஞ்சலில் காட்சியளித்த பெருமாளை பக்தர்கள் ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று சிவன் கோவில்களில் லிங்க திருமேனிக்கு அன்னம் சார்த்தி அன்னாபிஷேகம் செய்யப்படும். அதன்படி உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் மூலவராக எழுந்தருளியிருக்கும் பெருவுடையாருக்கு அன்னத்தால் அலங்காரம் செய்வதற்கு கோவில் சமையல் கூடத்தில் பக்தர்களால் காணிக்கையாக வழங்கப்பட்ட டன் கணக்கான பச்சரிசியை சாதமாக வடித்து வருகின்றனர். இப்பணியில் கோவில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கத்தரி, வெண்டை, புடலங்காய், மாங்காய், கேரட், வாழைப்பூ, பாகற்காய், வெள்ளரிக்காய், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், குடைமிளகாய், வாழைக்காய் போன்ற காய்கறிகளை மாலையாக கோர்த்து வருகின்றனர். இப்பணியில் கோவில் ஊழியர்கள், தன்னார்வலர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபட்டுள்ளனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு இரண்டாம் நாளில் வெளி மாவட்டம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலத்தைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்தனர். ஐப்பசி மாத பௌர்ணமி நேற்றிரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்கி இன்றிரவு ஏழு இருபத்தி ஒன்பது மணிக்கு நிறைவடைய உள்ளதால் நேற்று நான்காம் தேதி இரவு பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்ளலாம் என்று அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஐப்பசி மாத பௌர்ணமி இரண்டாம் நாளில் அண்ணாமலையார் கோவில் சுவாமி தரிசனம் செய்ய ஆறு மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்த பெரும்பாக்கத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மங்களாம்பிகை உடனுறை ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வருடத்திற்கு ஒரு முறை சிவபெருமானுக்கு நடைபெறும் மிக உயர்வான அபிஷேகமான அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடத்தப்படுவது வழக்கம். ஐப்பசி மாதம் பௌர்ணமியும் பரணி நட்சத்திரமும் இணையும் சமயத்தில்தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வார்கள். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவது வழக்கம். குழந்தை இல்லாதவர்கள் அன்னத்தை சாப்பிட்டால் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆதலால் மூலவர் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரருக்கு அன்னம் மற்றும் பல்வேறு காய்கறி பழ வகைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரருக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கும்ப தீபம், நட்சத்திர தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்ட அன்னம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. முன்னதாக ஸ்ரீ நந்திகேஸ்வர பகவானுக்கு காய்கறிகளால் அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மங்களாம்பிகை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.